இது பாருங்கள், இது ஆஃப் அண்ட் டாப் கூட முதல் முறையாக நான் வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்கேன். எப்பயும் வந்து இங்கேயும் இங்கேயும் வர மாதிரி தான் கொடுத்தேன். நான் புதுசாக இந்த ஒயர் வந்து எட்டு ஒயர் கொடுத்துருக்கிறதுனால டிசைனே மாறி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி எடுத்திருக்கேன். பத்து அடியில் பிங்க்கு வந்து இருபது ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒயிட்டில் பார்த்திங்கன்னா எட்டு எட்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இது இதில் வந்து பன்னெண்டு லைன் போட்டிருக்கேன்ப்பா. க்ரீனில் க்ரீனில் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு லைன் கொடுத்துருக்கேன் பேஸ் லைனு. டிசைன் பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணலாம். இது வந்து பெங்களூர் போகுதுப்பா. இன்றைக்கி கொரியர் போடுறேன். தேங்க்யூம்மா. இன்றைக்கி அவங்களுக்கு கொரியர் போடுறேன். டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டிசைனு. இன்னொரு கூடையும் செஞ்சுருக்கேன், அது உங்களுக்கு நான் ஃபோட்டோ இதில் போடுறேன். இதுதான் டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குதா. எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டுருக்கேன், எல்லா சைஸ்லேயும் போட்டுருக்கேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணலாம்.